ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு கேட்டிங்கன்னா, கேழ்வரகு அடை எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். இதுக்கு தேவையான பொருட்கள்லாம் கீரை, முருங்கைக்கீரை, அதுக்கப்புறம் ஒரு படி வந்து கேவுரு மாவு, வெங்காயம், பச்சை மிளகா, தேவையான அளவு உப்பு. வெங்காயம் நம்ம பொடிசாக நல்லா கட் பண்ணிக்கலாம். பச்சை மிளகாயும் நல்லா பொடிசாக கட் பண்ணி நல்லா வதக்கிக்கலாம். கீரையும் பார்த்திங்கன்னா நல்லா எண்ணெய் ஊற்றி நல்லா வதக்கி எடுத்து அந்த கேவுரு மாவுலே வந்து நல்லா வதங்கட்டும். நல்லெண்ணெயில் போட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். எல்லாத்தையும் பார்த்திங்கன்னா நல்லா வந்து நம்ம உப்பு போட்டு நல்லா வதக்கிக்கணும். வதக்கி அதுக்கப்புறம் நல்லா பிசைஞ்சி எடுத்துக்கணும். நல்லா வந்து நம்ம வந்து ஒரு உண்டை பிடிக்கிற ஸ்டேஜுக்கு நம்ம வந்து நல்லா பிசைஞ்சி எடுத்துக்கலாம். ரொம்ப தண்ணி விடக்கூடாது. நல்லா கெட்டி பதமாக லைட் லைட்டாக நல்லா வந்து கையில் ஒட்டாத அளவுக்கு பார்த்திங்கன்னா நல்லா எடுத்துக்கலாம். இது பார்த்திங்கன்னா ரொம்ப வந்து இரும்பு சத்து இருக்குது, கால்சியம் இருக்குது, அயனு பெண்களுக்கெல்லாம் ரொம்ப நல்லது. நல்லா வந்து நம்ம வந்து தட்டி எடுத்துக்கலாம். பார்த்திங்கன்னா வந்து இது வந்து இட்லி உடைய துணி. இது பார்த்திங்கன்னா நம்ம நல்லா ஓரம்பாரம் வந்து நல்லா வந்து தட்டி எடுத்துக்கலாம். ஏன்னா வந்து மொத்த மொத்தையாக இருந்தால் வேவாது, ஒரு இடம் வேகும், ஒரு இடம் வேகாது. அதனால் வந்து ஒரே சைஸாக வந்து நம்ம வந்து தட்டி எடுத்துக்கலாம். கையில் வந்து அப்பப்போ தண்ணி வச்சு நல்லா தட்டி எடுத்துட்டு நம்ம தோசை கல்லில் எண்ணெய் ஊற்றி அப்படியே வச்சிடலாம். நல்லா வந்து ரொம்ப வந்து நம்ம வந்து ஹை ஃப்ளேமில் வைக்கக்கூடாது, மிதமான தீயில வச்சு நம்ம வந்து எடுத்துக்கலாம். இந்த பெண்களுக்கு பார்த்திங்கன்னா இந்த மாதவிடாய் காலங்களில் ரொம்ப இது வந்து இந்த கேழ்வரகு அடகு வந்து ரொம்ப நல்லது. நல்லா ஒரு பக்கம் நல்லா செவந்து வந்துடுச்சு பார்த்திங்கன்னா நல்லா தெரியுது. ரொம்ப வாசமாக இருக்குது. இப்போவே நல்லெண்ணெயில் செஞ்சதுனால ரொம்ப வாசமாக இருக்குது. இது பார்த்திங்கன்னா நம்ம வந்து காலை டிஃபனாக எடுத்துக்கலாம். நைட்லனா ஈவினிங் ஸ்நாக்ஸாக எடுத்துக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Okay, bye friends.